என்னத்துக்கு கள்ளண்ட துணி?
இருக்கின்ற நாய்கள் காசுகளை கொள்ளையடித்து போவதற்கு இது வச்சுட்டு கல்லாம் வச்சு வைப்பாங்க, கல்லங்க வச்சிருப்பாங்க.
ம் ம் ம். <laughs>
இப்படிதான் ஜெயில் இருக்கும்.
இப்படியா இருக்கும்?
கள்ளங்களை தூக்கி வீசி விட்டுருவாங்க.
எங்க
நெருப்பு இருக்கிற இடத்துல,
நெருப்பு இருக்கிற இடத்துலயா?
நகாட்டுல.
அச்சா பாபா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
என்ன போட்டியண்டா?
என்னது?
என்ன போட்டியண்டா?
ம் ம்.
ஒரு போய் திருப்பூர் போட்டி.
ஆ சரி.
இங்கே இங்கே போய் உங்க போடுங்க.
ம் ம்
இங்கே ஃப்ரெஷ்ஷாக போய் போட்டி ஃப்ரெஷ்ஷாக போய் நான் அதை வின் பண்ணுவேன்.
ம் ம் எடுத்துக்கொண்டு வாங்க. ஆ சரி. பெரியம்மா வந்துட்டேன், பெரியம்மா வந்துட்டேன். திஷானை காண இல்லையே. ஆ வாங்க வாங்க வாங்க. யார் ஃபர்ஸ்ட்டாக வந்தது? யார் ஃபர்ஸ்ட்டாக வந்தது? ம் யார்?
நான்டா.
நான் தான். நீங்கள் லேட்டாக வந்தீங்க. நீங்கள் லேட்டாக தான் வந்தீங்க.
எப்படி
நீங்கள் லேட்டாக தான் வந்தீங்க. பெரியம்மா தான் ஃபஸ்ட்டாக வந்தேன். பெரியம்மா வந்து தான் உங்களை கூப்பிட்டேன்.
நீங்க ஒரு பெரிய பேப்பர் தாய்க்கலாம்.
ம். என்னத்துக்கு?
நான் எழுத இருக்கு.
ம் இந்த கொடுங்க, இந்த இருக்கு. ஆ என்னது அது?
இங்க போற உள்ள என்ன இருக்கு படித்தேன் இல்லை, என்ன லீசன் படிச்சுட்டு சொல்றேன்.
ம் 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 சரி சரி.
திருடங்களோட சாக்கு, திருடங்களோட சாக்கு, திருடங்களோட சாக்கு, கள்ளங்களோட சாக்கு,
என்னது? திருடங்கள்? ஆ சாக்கா?
கள்ளங்களோட துணி.
கல்லண்ட துணியா? ஆ ஆ என்னத்துக்கு கல்லண்ட துணி?
இருக்கின்ற நாய்கள் காசுகளை கொள்ளையடித்து போவதற்கு இது வச்சுட்டு கல்லாம் வச்சு வைப்பாங்க, கல்லங்க வச்சிருப்பாங்க.
ம் ம் ம். <laughs> ஆ அந்த துணியா இது? அது கீறி இருக்கிறீங்களா?
ஆனால் அதை தான் கீறி இருக்கேன்.
ஆ களவெடுத்து கொண்டு போய் என்ன செய்வாங்க நகையெல்லாம்?
களத்துக்கு போய் அதெல்லாம் கடையில் கொடுத்து விற்பாங்க.
ம் ம். யார் சொன்னது? எப்படி தெரியும் உங்களுக்கு? அந்த பெண் எழுது இல்லை.
வேற பெண் எடுங்க. கள்ளன் வீட்டை வந்தா என்ன செய்வீங்க நீங்க?
கள்ளன் வீட்டை வந்தா நான் போலீஸுக்கு போன் போடுவேன்.
ம். ம்.
வீட்டை தப்பிச்சு ஓடி போயிடும். போலீஸ் போலீஸ் கள்ளங்களை பிடிச்சிடுவோம்.
பிடிச்சி என்ன செய்வாங்க?
பிடிச்சி கடல் பிடிச்சி ஜெயிலுக்கு போய் அடி அடி இருந்து அடிப்பாங்க.
ஜெயில் எப்படி இருக்கும்?
ஜெயிலாண்டா அடிப்பாங்க.
ம். ம்.
ம்.
ம்.
இப்படிதான் ஜெயில் இருக்கும்.
இப்படியா இருக்கும்?
ம்.
ஆ.
அடிக்கிட்டு அடிச்சு தூக்கிட்டுறாங்கள கள்ளங்களை தூக்கி வீசி விட்டுறாங்க.
ம். எங்க?
நெருப்பு இருக்கிற இடத்துல.
நெருப்பு இருக்கிற இடத்துலயா?
நகரத்துல வீசி விட்டுருவாங்க.
எங்க?
நகரத்துல வீசி விட்டுருவாங்க.
நகரத்துலயா?
ஆ.
ஆ, சொல்லி தந்ததெல்லாம் உங்களுக்கு?
அதான் அடா நகரம்டா.
ம். ஆ.
இவங்க வர இவங்க வர இருக்குண்டா. அரக்கெல்லாம் இருப்பாங்க.
என்னது?
அங்கே நரகம்டா, அங்கே பேயெல்லாம் இருக்கும்.
ம். நரகத்தை சொல்றீங்களா?
நகரத்தை நகரத்துக்குள்ள நகரம் வந்து நகரத்துக்குள்ள என்ன இருக்கும்டா?
ஆ. ஆ.
நகரம் இறங்கி கொண்டே இருக்கும்.
ஆ, நகரம் இல்ல, அது நரகம்.
நரகம்.
ஆ.
நகரத்துக்குள்ள.
ஆ, நரகத்துக்குள்ள கல்லனை போட்டுருவாங்களா போலீஸ்?
நகரத்துக்குள்ள எப்படி கொண்டா நகரத்துக்குள்ள இறங்கி கொண்டே இருக்கும்.
ஆ. ம். ஆ, எரிஞ்சு கொண்டே இருக்கு.
அதுக்குள்ள அந்த நகரத்துக்குள்ள பேயெல்லாம் இருக்கும்.
ஆ. ஆ.
அப்போ பேய் போட்டுவாங்க, பேய் சாப்பிட்டு கொண்டே இருக்கும் சில கள்ளங்களை.
ஆ. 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 களவெடுத்தா அப்ப நரகத்துக்கு போயிடுவாங்களா?
ம்.
நரகத்துக்குள்ள போட்டுருவாங்களா?
ம்.
ஆ, களவெடுக்க இல்லைண்டா?
பழைய வேண்டாம், நகரத்துக்குள்ள போட மாட்டாங்க.
ஆ ஆ ஆ.
களை எடுத்தாங்கண்டா அவ்வளோண்டா நகரத்துல போட்டுருவாங்க. இந்த இது இந்த இதான் நகரம்.
ம்.
இந்த அதுக்கு இதான் பேய். அப்புறம்
நகரம் இல்லை, நரகம்.
நரகம்.
ம்.
இதான் நரகம்.
ம்.
இது பேய்.
அச்சோ.
அப்புறம் இது
ம்.
சின்ன குழந்தை நாட்டுக்கு போகுது.
குழந்தை போகாது நரகத்துக்கு.
ஆ?
குழந்தை நரகத்துக்கு போகாது.
அப்ப
பெரிய ஆட்கள் தான் போவாங்க. ஏதாவது பிழை செய்தாங்கண்டா, பிழை செய்து கொண்டே இருந்தாங்கன்னா நரகத்துக்கு போயிடுவாங்க.
பிழை செய்யாம திருந்திட்டாங்க அப்படின்னு சொன்னால், பிழை செய்யாமல் நல்ல பிள்ளையா இருந்தாங்கன்னா நரகத்துக்கு போக மாட்டாங்க.
வேற இதுதான் பெரிய அக்கா நாட்டுக்கு போறாங்க. பிள்ளை செஞ்சதுக்கு நாட்டுக்கு போறாங்க.
சொல்லுங்க, 1 2 3 சொல்லுங்க.
1 2 3 வாங்க.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
1 2 3 4 5 6 7 8 12 14 15 1 2 3 4 5
ம் ஆ
6 7.
ஆ ம் ஆ ஆ.